வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எதை பார்க்க போகிறோம்னா, பேரீச்சம்பழத்தை பற்றி அதோட நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். இது விளையிற இடம் எதுன்னா சீனா, மொரோக்கோ, யோமன், நைஜர் போன்ற நாடுகளில் விளையுது. அங்கே விளைவிக்கிற பழங்க தான் இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படுறாங்க. அதில் உள்ள சத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா நார் சத்து, கால்சியம் சத்து, பொட்டாசியம் சத்து, மாவு சத்து, பாஸ்பரஸ் சத்து, மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்திருக்குது. நம் உடலுக்கு மழை காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் சூடாகவும் வச்சிருக்க உதவுது. வாங்க இந்த பேரிச்சம்பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி நாம் பயன்படுத்தணும்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
Surprise!
Let's go.
நூறு கிராம் பேரிச்சம்பழத்தில் இருக்கிற சத்துக்கள் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் எழுபத்தஞ்சு கிராம், ஃபைபர் ஆறு புள்ளி ஏழு கிராம், புரோட்டீன் ஒன்று புள்ளி எட்டு ஒன்று கிராம், ஃபேட் ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சு கிராம், எனர்ஜி இரநூத்தி எழுபத்தி. இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote. Buymote is shopping online purchase. வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருள்களும் ஆன்லைனில் நாம் பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம். இதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. தேவை என்பவர்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் சென்று சோதித்து பார்த்து கொள்ளலாம். buymote E-Shopping. குளிர்காலத்தில் சூரிய ஒளி அதிகமாக நம் மீது படுவதில்லை. அதனால் வைட்டமின் டி நம் உடலுக்கு குறைவாகத்தான் கிடைக்கும். அது அந்த சத்துக்கள் நிறைந்த பேரீச்சம்பழத்தில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், காப்பர் மற்றும் மெக்னீசியம் நிறைந்துள்ளதால் எலும்புகளை வலுவாகவும் பாதுகாப்பாகவும் வைத்துக் கொள்கிறது. நம் பற்களுக்கு ஆரோக்கியத்தையும் தருகிறது. தசைகள் வீக்கமடைந்து மூட்டுக்களை இறுக்கி பிடிக்கும் தன்மை அதிகமாக இருப்பதால் குளிர்காலங்களில் மூட்டு வலியை நாம் அதிகமாக உணர்கிறோம். அந்த சமயத்தில் நாம் பேரீச்சம்பழங்களை எடுத்துக்கொள்வதால் மெக்னீசியம் சத்து நிறைந்துள்ளது. தசை நார்களின் வீக்கத்தை குறைத்து நம் மூட்டுகளுக்கு லகுவாகவும் வலியை குறைக்கும் தன்மையை ஏற்படுத்துகிறது. அதனால் மூட்டு வலியையும் சரி செய்யும் தன்மை உள்ளது. மாரடைப்பை குறைக்கும் தன்மையும் உள்ளது. குளிர்காலத்தில் நம் உடல் குளிர்ச்சி ஆவதால் இரத்தத்தில் கொலஸ்ட்ரால்கள் அதிகரித்து இரத்த அழுத்தம் ஏற்படுகிறது. பேரீச்சம்பழத்தை எடுத்துக்கொள்வதால் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைத்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்து உள்ளதால் இது இறந்துவிட்ட செல்களை சீர்படுத்தி புது செல்களையும் புது இரத்தத்தையும் உருவாக்குகிறது. ஆனால் மாரடைப்பை குறைக்கும் தன்மையும் உள்ளது.
இதை எடுத்துக்கொள்வதால் நம் உடலை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்துக்கொள்கிறது. இதிலுள்ள குளுக்கோஸ், பிரக்டோஸ் மற்றும் சுக்ரோஸ் உடலுக்கு தேவையான எனர்ஜியையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்கிறது. குளிரிலிருந்து நம்மை பாதுகாத்து உடலை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் உறுதியாகவும் வைத்துக் கொள்கிறது. இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்பதை நாம் வீடியோவில் கடைசியில் பார்க்கலாம். பெண்களுக்கு முடி கொட்டுதல், குறைந்த எதிர்ப்பு சக்தி, மங்கிய தோல் அசௌகரியமாக காணப்பட்டால் இரத்த சோகை உள்ளது என்று அர்த்தம். இரத்தத்தில் ஹீமோகுளோபின்கள் அளவு குறைவாக இருப்பதனால் இந்த குறைபாடுகள் ஏற்படுகிறது. பேரீச்சம்பழம் எடுத்துக்கொள்வதால் ஹீமோகுளோபின் அளவு அதிகமாகி இரத்த சோகையை சரி செய்கிறது. குளிர்காலத்தில் நம் வயிற்றில் செரிமான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பேரீச்சம்பழத்தை எடுத்துக்கொள்வதால் நார் சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் நம் உடலில் செரிமான பிரச்சனைகளை சரி செய்கிறது. குடலில் உள்ள புண்களையும் ஆற்றும் தன்மை உடையது. குடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. நம் தோலில் சுரக்கக்கூடிய எண்ணெய் தன்மை குறைவதால் தோல் வறண்டு காணப்படுகிறது. தோலை மினுமினுப்பாக வைக்கவும் உதவி செய்கிறது. உடற்பயிற்சி செய்வோரும் பேரீச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடற்பயிற்சி செய்யும் முன் நான்கு அல்லது ஐந்து பேரீச்சம்பழ பழங்களையும் இல்லை ஒரு ஸ்பூன் சாலட்டாகவும் எடுத்து நாம் உட்கொள்ள வேண்டும். பத்து பதினைந்து நிமிடங்கள் கழித்து நாம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இதிலுள்ள வைட்டமின் பி டுவெல் மற்ற வைட்டமின்கள், தாதுக்கள், சத்துக்கள் நம் உடலை சோர்வு அடையாமல் சுறுசுறுப்பாக வைத்து கொள்ளும். நாம் எவ்வளவு நேரம் உடற்பயிற்சி செய்தாலும் நம் உடர்வு உடல் தளர்வு அடையாமல் பாதுகாத்து கொள்ளும்.
காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் இரண்டு பேரீச்சம்பழங்களை சாப்பிடலாம். உணவு உண்ட பின் இரண்டு அல்லது மூன்று பேரீச்சங்களை சாப்பிடலாம். மூன்று நேரமும் சாப்பிடலாம். நாம் உறங்கப் போவதற்கு முன்பு மூன்று அல்லது நான்கு பேரீச்சம்பழங்களை சாப்பிடலாம். இவ்வாறு சாப்பிட்டால் நம் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும்.